நடைபெறக்கூடிய ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. எதிர்வரும் ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைந்து நிரப்பமாக நோன்புகள் நோற்று நல்லமல்கள் செய்து இறைவனின் நெருக்கத்தை பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமின் எல்லா நேரத்திலேயும் நல்லமல்கள் செய்யக்கூடிய சிந்தனையோடு நன்மையை சம்பாதிக்கிற நோக்கத்தோடு தன்னுடைய எல்லா சந்தர்ப்பங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அதே நாட்டத்திலும் தேட்டத்திலும் இருக்க வேண்டும் என்று பல்வேறு தருணங்களில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நன்மையை சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை எந்த அளவிற்கு ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு அடியான் இருக்கிறான், அந்த அடியான் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நாடுகிறான் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மலக்குமார்களை அழைத்து சொல்லுவான், இந்த அடியான் ஒரு நன்மையை செய்வதற்கு நாடி இருக்கிறான், அந்த நன்மையை செய்யவில்லை, மாறாக செய்வதற்கு நாடி இருக்கிறான், அவனுடைய பெயரில் நீங்கள் ஒரு நன்மையை எழுதி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே நேரம் அந்த அடியான் தான் எதை நாடினானோ அந்த நன்மையை செய்வதற்கு முயற்சி செய்து சிரமப்பட்டு அந்த நன்மையை செய்துவிட்டான் என்று சொன்னால் அந்த நன்மைக்கு நீங்கள் பன்மடங்காக கூலி எழுதுங்கள் என்று சொல்லுகிறான். அதே போல இன்னொரு அடியான் இருக்கிறான், அவன் ஒரு பாவம் செய்ய வேண்டும் என்று உள்ளத்தால் விரும்புகிறான், நாடுகிறான். ஆனால் அவன் அந்த பாவத்தை செய்யவில்லை, மாறாக செய்வதற்கு நாடினால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மலக்குமார்களை அழைத்து அந்த பாவத்தை அவன் நினைத்திருக்கிறான், நீங்கள் எழுதுங்கள் என்று சொல்லவில்லை, மலக்குமார்களை காத்திருக்க செய்கிறான். அந்த அடியான் அந்த பாவத்தை செய்யாமல் விட்டுவிட்டால் அதோடு அந்த கணக்கு முடிந்து விடுகிறது, அவனுடைய பெயரில் எந்த விதமான பாவமும் எழுதப்படுவதில்லை. ஆனால் மீறி அவன் நினைத்த பாவத்தை அவன் ஆசைப்பட்டு செய்து விட்டான் என்று சொன்னாலும் கூட அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குறிப்பிட்ட தருணம் வரை அந்த மலக்குமார்களுக்கு அந்த பாவத்தை எழுதுவதிலிருந்து நிறுத்தி வைக்கிறான். நிறுத்தி வைத்துவிட்டு அவர்களுக்கு தௌபாவினுடைய வாசலை திறந்து விடுகிறான். ஒருவேளை இவன் ஏதாவது அந்த பாவத்தை நினைத்து வருந்தி நம்மிடத்தில் தௌபா செய்யக்கூடும், பாவத்தை செய்தவுடன் நீங்கள் பாவத்தை எழுதி விடாதீர்கள், காத்திருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். குறிப்பிட்ட தருணம் வரை மலக்குமார்கள் அந்த அடியானுக்காக காத்திருக்கிறார்கள். ஒருவேளை தான் செய்த தவறு, நாம் தவறை நாடினோம், தவறு செய்துவிட்டோம், இது மாதிரி நாம் பேசியிருக்க கூடாது, செய்திருக்க கூடாது, நினைத்திருக்க கூடாது என்று உள்ளம் வருந்தி கண்களிலிருந்து கண்ணீரை சிந்தி ஒரு மனிதன் பாவம் செய்தவுடன் தௌபாவின் பக்கம் மீண்டு விட்டால் அந்த பாவங்களை எழுதாமல் அவைகள் நன்மைகளாக மாற்றப்படுகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய விஷயத்தில் மிகவும் விரைவாக செயல்படுங்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் தவறென்று தெரிந்துவிட்டால் நீங்கள் பேசியதோ நினைத்ததோ செய்ததோ பழகியதோ ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள் என்று எப்பொழுது உங்களை நீங்கள் விளங்கிக் கொள்ளுகிறீர்களோ உடனே தௌபாவின் பக்கம் விரையுங்கள். என்ன காரணம்? தௌபாவின் வாசலை எல்லாம் திறந்து வைத்திருக்கிறான். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி சொன்னா, நன்மையை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய விஷயத்துல ஒரு அடியான் எந்த அளவிற்கு முனைப்போடு இருக்க வேண்டும். எங்கெல்லாம் ஒண்ணுமில்ல, உதாரணத்திற்கு நாம் சொல்லுகிறோம், நாம் வண்டியில போயிட்டு இருக்கிறோம், நாம் ஒரு பக்கம் வண்டியில் சென்று கொண்டு இருக்கிறோம், நடுவில் ஒரு பெரிய கல் இருக்கிறது, நாம் அதை எடுத்து போடலாம் என்று ஓரமாக எடுத்து போட்டா ஒரு நன்மை தானே. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமே, ரோட்ல கிடக்கக்கூடிய கற்களையும் முற்களையும் எடுத்து போட்டால் நண்பன் நாம் கேட்டிருக்கிறோம். இதோ ஒரு கல் இருக்கிறது, எடுத்து போடலாம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் பின்னாடி அடுத்தடுத்து வண்டிகள் வருகிறது, நம்மால் நிற்க முடியவில்லை. என்ன செய்யறோம்? சரி முடியல, அடுத்த தடவை பார்த்துக்கலாம் சொல்லி கடந்து சென்று விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் இந்த இடத்தில் நமக்கு ஒரு நம்முடைய பெயரில் ஒரு நன்மையை சேர்த்து வைத்திருக்கிறான். என்ன காரணம்? நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தீர்கள். தொழுதுக்கு நாம வெளியே போறோம், பசிக்காக வேண்டி ஒருவர் யாசகம் கேட்கிறார். நாம் பழக்க தோஷத்துல ஜோப்ல 10 ரூபா வச்சிருக்கிறோமேன்னு சொல்லி தொட்டு பார்க்கிறோம். ஆனால் கையில காசு இல்லை, கடந்து சென்று விடுகிறோம். நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தேடினீர்கள், முயற்சி செய்தீர்கள், கொடுக்க வேண்டும் என்கிற நீயத்தை வைத்தீர்களா? அதற்கு அல்லாஹ் கூலியை எழுதுகிறான். இதைத்தான் நாம் சொல்லுகிறோம், பார்க்கக்கூடிய இடத்தில், கிடைக்கக்கூடிய இடத்தில், எல்லா நேரத்திலேயும் நன்மையை செய்வதற்கான முனைப்போடு இருக்க வேண்டும். நாம அங்க ஒரு கற்களை பார்க்கிறோம், யாசகர்களை பார்க்கிறோம், அவங்களுக்கு நாம் போடக்கூடாது என்கிற எண்ணத்தோடு கடந்து செல்லுவது என்று ஒன்று இருக்கிறது. கொடுக்க வேண்டும், ஆனால் நம்மால் முடியவில்லை என்ற எண்ணத்தோடு கடந்து செல்லுதல் என்று இருக்கிறது. இந்த இரண்டிலேயும் நாம் நினைத்தோம் நம்மால் கொடுக்க முடியவில்லை என்கிற எண்ணத்தோடு கடந்து செல்லுகிறவர்கள் கொடுக்காமலேயே நன்மையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையின் பால் ஒரு அடியானை ஆர்வப்படுத்துவதற்காக வேண்டி செய்கிற சொல்லுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்னொரு ஹதீஸை நாம பார்க்கிறோம். புகாரி ஷரீஃபில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன், ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவதற்காக அல்லது இறைவனுடைய பாதையில் தன்னுடைய உழைப்பை கொடுப்பதற்காக ஒரு வாகனத்தை தயார் செய்கிறான். போருக்கு அழைப்பு வந்தால் நாம் சென்று போர் செய்வதற்கு, அல்லாஹுடைய பாதையில் போராடுவதற்கு நமக்கு ஒரு குதிரை வேண்டும் என்று ஒரு குதிரையை வாங்கி ஒரு அடியான் வளர்க்கிறான். அது போர்க்களத்திற்கான சூழல் இருக்கக்கூடிய இடம்னு வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே ஒரு அடியான் ஒருவர் ஒரு குதிரையை வாங்கி வளர்க்கிறார். அந்த குதிரைக்கு உணவளிக்கிறார். அந்த குதிரை கழிவுகளையும் வெளிப்படுத்துகிறது, அந்த ரோமங்களையும் வெளிப்படுத்துகிறது. அதை வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் நேரடியாக என்ன சொல்றாங்க? நாளை மறுமையில் மீசான் தராசில் அந்த குதிரை எப்படி கொண்டு வரப்படும் தெரியுமா? அந்த குதிரையினுடைய சாணமும் கொண்டு வரப்படும், அந்த குதிரையினுடைய சிறுநீரும் கொண்டு வரப்படும், அந்த குதிரையின் சார்ந்த எல்லா விஷயங்களும், நீங்கள் அதற்கு போட்ட உணவிலிருந்து சாணத்திலிருந்து எல்லாவற்றையும் நன்மையாக்கி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கொண்டு வந்து சேர்ப்பான் என்று புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹதீஸினுடைய நோக்கம் என்ன? நன்மை சார்ந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியின் எல்லா அங்கமும் உங்களுக்கு நன்மை பயக்கும். அவர் குதிரை வளர்க்கிறார், குதிரை தானா வளர்ந்துருமா? வளராது. அதற்கு நாம் உணவளிக்க வேண்டும். அது கழிவுகளை வெளிப்படுத்தும், அதை எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும். நாம் ஏன் சுத்தம் செய்கிறோம்? அல்லாஹுடைய பாதையில் போராடுவதற்காக அந்த வாகனத்தை தயார் செய்வதற்கு நாம் அந்த சிரமங்களை மேற்கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ செய்த முயற்சி அனைத்துக்கும் கூலி உண்டு. நீ கொடுத்த அந்த உணவுக்கும் கூலி உண்டு, அந்த குதிரையை பராமரித்ததற்கும் கூலி உண்டு, அந்த குதிரையை சுத்தப்படுத்தியதற்கும் கூலி உண்டு. எல்லாவற்றையும் நாளை மறுமையிலே மீசான் தராசில் அல்லாஹ் நன்மையாக கொண்டு வந்து சேர்ப்பான் என்று ஹதீஸ்ல சொல்றான். நாம் என்ன செய்யறோம்? ஏற்கனவே சொன்னதை போல நன்மையின் எல்லா பாகங்களும் உங்களுக்கு தொடர்ந்து பயன் கொடுத்து கொண்டே இருக்கும். இவையெல்லாம் நமக்கு எதற்காக வேண்டி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நாம் இருக்கக்கூடிய மாதம் புனிதமான மாதம். நன்மையின் பால் விரைந்து செல்வதற்கும் நன்மையான காரியங்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்குமான மாதத்தில் இது மாதிரியான ஹதீசுகளை நாம் கேட்கிற பொழுது நாம் நன்மையின் பால் விரைந்து செல்வதற்கு நம்மால் முடிந்த அளவிற்கு எண்ணத்தின் அளவிலாவது நாம் தயாராகணும். நாம் செய்வது என்பது இரண்டாவது. நாம் முதலில் நாம் நினைக்க வேண்டும், விடாமல் தொழுக வேண்டும், நம்மால் முடிந்த அளவுக்கு தர்மம் கொடுக்க வேண்டும், நன்மையை அதிகம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் முதலில் நமக்கு வர வேண்டும். ரசூலுல்லாஹ் இன்னொரு அற்புதமான ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க. ஒரு சில அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இரண்டு கூலி உண்டு. இரண்டு கூலி உண்டு. என்ன இரண்டு கூலின்னு சொல்லி சொன்னால், அவர்கள் ஒரு எஜமானருக்கு கீழ் வேலை செய்து கொண்டிருப்பார்கள், ஒரு முதலாளிக்கு கீழே வேலை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த நாம் நேற்று சொல்லுகிற பொழுது சொல்லி இருந்தோம், ஒருவர் வியாபாரத்தை சரியாக செய்து கொண்டு விவாதத்தை சரியாக செய்தால் அவருக்கு நன்மை உண்டு. இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஒருவர் ஒரு முதலாளிக்கு கீழே வேலை செய்து கொண்டிருக்கிறார். காலைல 9 மணிக்கு போகணும், சாயந்தரம் 5 மணிக்கு வெளியே வரணும், சொல்ற வேலையை செய்யணும். அது அவருடைய வழக்கமான தொழில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் முதலாளிக்குள்ள கடமையை சரியாக செய்கிறார். என்ன வேலைக்கு போயிருக்கிறாரோ அந்த வேலையை அவர் சரியாக செய்கிறார். அதே நேரத்தில் இறைவனுடைய கடமையையும் சரியாக செய்கிறார். வேலைக்கு போனா வேலையிலையும் சரியா இருக்கிறார், தொழுகையிலையும் சரியா இருக்கிறார். இது மாதிரியான அடியார்களுக்கு இரண்டு கூலி உண்டு. அவருக்கு முதலாளிக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்ததற்கான கூலியும் உண்டு. அவரை ஏமாற்றாமல், முதலாளிக்கு எந்த துரோகமும் செய்யாமல் எடுத்த வேலையை, எடுத்திருக்கக்கூடிய தொழிலை சரியாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். முதலாளிக்கு கீழ்ப்படிந்த கூலியும் அவருக்கு கிடைக்கும், அல்லாஹுவுக்கு கீழ்ப்படிந்த கூலியும் அவருக்கு கிடைக்கும். ரெண்டு கூலி கிடைக்கும். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், ஹஜ்ஜினுடைய விஷயத்தில், ஜக்காத்தினுடைய விஷயத்தில் அடிமைகளுக்கு அந்த சலுகைகள் இல்லை என்று சொன்னால் நானும் இது போல ஒரு அடிமையாக இருப்பதற்கு நான் விரும்புகிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸ்ல சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதன் நன்மைக்கான வாயில்கள் அவனுக்கு எங்கெல்லாம் திறந்திருக்கிறதோ அங்கெல்லாம் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவன்தான் புத்திசாலி.
அவன்தான் ஒரு சிறப்பான ஒரு மனிதனாக இருக்க முடியும். எனவே புனிதமான மாதங்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறது. இன்னும் நிறைய காலங்கள் நமக்காக வேண்டி, இன்றும் சரியாக சொன்னா ரஜப் இருக்கிறது, ஷாபான் இருக்கிறது, ரமதான் இருக்கிறது. இவற்றினுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் இது மாதிரியான மாதங்களை நன்மையால் அலங்கரிக்க வேண்டும். இந்த அலங்காரங்கள் காலமெல்லாம் நம்மிடத்தில் தொடர்ந்து இருக்க வேண்டும். ரஜபில் ஆரம்பிச்சு ரமதானில் முடிவது அல்ல அமல்கள் என்பது. ரமதானுக்கு பின்பும் அவை தொடர்ந்து நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இருப்பதற்கான அடித்தளம் என்பது இந்த மாதத்தில் அமைக்கப்பட வேண்டும். நல்லமல்கள் என்று மார்க்கத்தால் எவையெல்லாம் காட்டித்தரப்படுகிறதோ அவற்றை முழுமையாக அறிந்து உணர்ந்து வாழ்ந்து அமல் செய்யக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.